Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் Dr Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. திமுகவோட இளைஞரணி மாநாட்டோட நோக்கத்தை கெடுக்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதா ஒரு வதந்தி பரவுறதா வெளியில பேசிக்கிறாங்க ஐயா. அதோட நோக்கத்தை கெடுக்கிறதுக்காக மட்டும்தான் இப்படி வதந்தி பரப்புறதா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரியாக இருக்கும். ஏன்னா அது எதிரிகள்லாம் இன்றைக்கி வந்து திமுகவுக்கு எதிர்ப்பே இல்லாத அளவில் தான் அது போயிட்டுருக்குது. அது இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒன் மேன் ஷோ மாதிரி போயிட்டுருக்குது. திமுக தவிர வேறு எந்த கட்சியும் இருக்கிற மாதிரியே தெரியலை. ஸோ நீங்களாக பார்த்து ஒரு கட்சியை ஒரு அம்மாவை தூக்கி தூக்கி ஏதோ போய் இது பண்ணி பார்க்குறீங்க, அது எங்கே போகுது என்னன்னு ஒன்றும் தெரியல. அதனால் திமுக வந்து ஒரு எதிர்கட்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில் அது இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது மாதிரி இந்த டிஜிட்டல் மீடியா தான் இன்றைக்கி வந்து திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சியாக செயல்படுற இதே வந்து அவங்களுக்கு தான் இருக்குது. வேறு எந்த மீடியாவுமே இதை பற்றியெல்லாம் பேசலை. இப்போ வந்து இளைஞரணி மாநாடு பெரிய வெற்றியாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வெற்றியாக நடக்கிறதுக்கு காரணமே வந்து இவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறெல்லாம் கிளப்பி அது மேலே ஒரு களங்கத்தை அதை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் அவங்க உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வர்றதுங்கிறத வந்து ஏன் அசிங்கமாக நினைக்கிறது அது புரியலையே எனக்கு. இப்போது என்னை வந்து ஒரு பிரதம மந்திரி போஸ்ட்டுக்கோ இல்லை ஒரு முதலமைச்சர் போஸ்ட்டுக்கோ நீங்கள் நிற்க வைக்கிறீங்க, மக்கள் ஏற்றுக்க வேணாமா? உங்களுக்கு நான் ரொம்ப வேண்டப்பட்டவன், என்னை வந்து முதலமைச்சராக்கி உட்கார வச்சு எனக்கு அழகு பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, என்னை கொண்டு வந்து சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறீங்க, மக்கள் ஏற்றுக்க வேணாமா? யாரை உடனே நீங்கள் கொண்டு வந்து உட்கார வச்சிருவோம். உங்கள் மகனை கொண்டு வந்து பாருங்களேன், பழனிசாமி தான் மகனை கொண்டு வரட்டுமே. இப்போ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் எம்பியாக இருக்கார், தெரியுமா? அது யாருக்குமே கேள்விப்படவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து அடையாளம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன் அவங்கெல்லாம் இப்போ இது வரல? மக்கள் ஏற்றுக்கல. மக்கள் ஏற்றுக்கிட்டால் அவங்களும் தலைவராக வந்திருப்பாங்க. ஜெயலலிதா, இது எம்ஜிஆருடைய மனைவி விஎன் ஜானகி, சொந்த மனைவி விஎன் ஜானகி, அவங்களும் மக்கள் ஏற்றுக்கல, ஜெயலலிதாவை தான் ஏற்றுக்கிட்டாங்க. யாருக்கு திறமை இருக்குதோ அவங்க மக்கள் ஏற்றுக்குவாங்க, இல்லாட்டி போனால் காணாமல் போயிடுவீங்க, அவ்வளோதான். அது இது நம்ம இதுலேயே நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இந்திரா காந்தியுடைய மகன்கள் வந்தாங்க, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அமித்ஷா தன்னுடைய மகன் ஜெய்ஷாவை கொண்டு வந்துருக்கிறாரு, மக்கள் மத்தியில் எடுபடலையே, காணாமல் தான் போயிருக்கிறாரு. இதுக்கு ஒரே நாளில் 8 கோடி ரூபாய் சொத்து இருந்த ஒரு மனுஷன் மறுநாள் காலையில் 8000 கோடிக்கு அதிபதி ஆகிற அளவுக்கு திறமையெல்லாம் காட்டின மனுஷன் அவர். மக்கள் ஏற்றுக்கலையே. ஜெய்ஷாங்கிறது நம்ம சொன்னால் தானே தெரியுது. மோடியினுடைய தம்பி பிரகலாத் மோடி எந்நேரமும் சென்னையில் இருக்கார். என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு யாருக்குமே தெரியாது. கோடீஸ்வரர்கள் தங்குகின்ற ஒரு பெரிய ஹோட்டலில் தங்குறாரு, சொந்த பிளேனில் வர்றாரு. எதுக்கு வர்றாரு எதுக்கு போகிறாருன்னு யாருக்கு தெரியாது. மக்கள் தலைவரை ஏற்றுக்கலையே. மோடியினுடைய சகோதரர்கள் பூராமல் அரசாங்க பதவியில் இருக்காங்க, அவங்கள வந்து மக்கள் தலைவரை ஏற்றுக்கலையே.
மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி வாங்க. இப்போ கலைஞர் வந்து தன்னுடைய மகன் ஸ்டாலினை கொண்டு நிறுத்த வச்சார். பெரிய எதிர்ப்புகள் இருந்தது. ஸ்டாலின் எவ்வளோ வாரிசு வாரிசு வாரிசுன்னு கத்துனாங்க. அவர் தேர்தலில் நின்னார், தோத்தார், ஜெயிச்சார், நின்னார், தோத்தாரு, எதுவும் மாறி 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 வந்தால் பல முறை ஜெயிலுக்கு போனார். ஒரு வருஷம் விசா கைதியாகவும் இருந்தார். அதுக்கும் ஒரு கலங்க அவர் பிக் பாக்கெட் அடிச்சு ஜெயிலுக்கு போனார்னு ஒரு கூட்டம் பேசிச்சு. எவ்வளவோ கேவலப்படுத்தினாங்க. கலைஞர் குடும்பத்தை படுத்தின கேவலத்துக்கு அளவே கிடையாது. அதை தாண்டி தான் அவங்க வந்தாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வந்தபோது ஸ்டாலின் பேர் கெட்டு போச்சா? நல்லா தானே இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரல அவருடைய பேரில் ஒரு களங்கமே இல்லையே. மழை வெள்ளத்தின் போது ஸ்டாலினை பற்றி என்னென்னமோ கிரியேட் பண்ணி பார்த்தீங்க, எடுபட்டு இல்லையே. அது மாதிரி இன்றைக்கி வந்து உதயநிதியை கொண்டு வந்தாங்க. உடனே தானாக வந்து நியமித்தாங்களா அவரை? எம்எல்ஏவுக்கு நிற்க வச்சாங்க, ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ கொடுக்குற பதவி மந்திரி பதவி கொடுத்தாங்க. அது கூட ஒரு முக்கியமான போஸ்ட்டு கொடுக்கல, இளைஞர் நலன் கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு பிறகு சனாதனத்தை பற்றி அவர் பேசின பேச்சு, உதயநிதி பேசின பேச்சு, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் பேச அடிப்போம். ஒரே நாளில் அகில இந்திய தலைவராக மாறினார் இல்லை, திறமையை காட்டினார் இல்லை. அப்புறம் என்ன, ஏன் வரக்கூடாது, என்ன தப்பு? இது என்னுடைய பாயிண்ட்டு. நீங்கள் சின்ன பொண்ணு, நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்காங்கங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். வாய்ப்பு கிடைக்கிறது பெருசு இல்லை, வாய்ப்பை பயன்படுத்துறது தான் சாமர்த்தியம். வாய்ப்பு எல்லாம் எனக்கு நான் அரசியலுக்கு எந்த காலத்துலேயும் வந்திருக்கலாம். எனக்கு இருந்த சூழ்நிலை, எங்கள் குடும்பமே திராவிட இயக்கத்தை சேர்ந்த குடும்பம். என்னுடைய அண்ணன் அமைச்சராக இருந்தார், நான் அவருடைய வீட்டிலேயே இருந்தேன். என்ன யாருக்குமே நான் அவருடைய வீட்டில் இருந்தேங்கிறத நான் சொல்கிறது சொன்னப்புறம் தான் ரொம்ப பற்றி அந்த வீட்டில் ஒரு ஆள் காப்பியெல்லாம் கொடுத்துட்டு போகிறார், அதை அவரா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் குளோரிஃபைடு வேலைக்காரன் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் என்னுடைய இது தகுதி அங்கே. அவரும் என்னை வந்து தம்பின்னு அறிமுகப்படுத்தலை, நானும் அவர் என்னோட அண்ணனை அறிமுகப்படுத்தலை. ஒரு உதாரணம் சொல்லணுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு இன்னொரு அண்ணன் இருந்தார். நாங்கள் ரெண்டு பேருமே டாக்டர்ஸு. ஹெல்த் செக்ரட்டரியை பார்க்குறதுக்கு என் தம்பி வருவான்னு சொல்லி எங்கள் அண்ணன் ராஜாராம் இன்ஃபார்ம் பண்ணிட்டார், இன்பசாகரன் ஐஏஎஸ்க்கு. அவருக்கு அவருடைய தம்பின்னு தெரிஞ்ச வந்து எங்கள் அண்ணன் ராஜேந்திரன் தான். நான் அவருடைய தம்பிங்கிறது அவருக்கு தெரியாது. இதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த சமயத்தில் நான் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அதிகாரியாக நியமிக்கிறதுக்காக எனக்கு வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க. நான் டெய்லி அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், டெய்லி பார்க்குறேன். சாயந்தரம் 5:30 மணிக்கு ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் நானும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் போய் உட்காந்து 7 மணி வரைக்கும் டெய்லி பார்த்து. ஒரு நாள் அங்கே போனபோது எங்களை பற்றி உட்கார வச்சுட்டாங்க. பிஏ உள்ளே விடலை, ஒரு முக்கியமான விஐபி வர போகிறார் சார், அவரை பார்த்தப்புறம் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டாரு. நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் பொறுமை இழந்து யாருங்க அந்த விஐபி அப்படின்னு ராதாகிருஷ்ணன் கேட்டார்.
முன்னாள் அமைச்சர் ராஜாராம் இருக்கு இல்லையா, அவருடைய தம்பி டாக்டரு, அவர் வர்றதா சொல்லியிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் ஒரு இவன் தான் அவன் தம்பி அப்படின்னு. என்ன சார் சொல்லுங்க, ராஜாராமோட பழைய மந்திரி ராஜாராம் தம்பிங்க, இவனும் அவர் தம்பி தாங்க. உடனே உள்ளே போய் பிய இருந்துட்டு அந்த Kantharaj அவர் தம்பின்றாங்கங்க. இன்பசாகர்னு ஒரே ஷாக், அவர் வெளியே வந்துட்டார். ரூம் விட்டு வெளியே வந்து அவர் தம்பியா நீ அப்படின்னு. ஆமாம் சார், நான் தான் வீட்டில் இருந்தேன். உடனே ஃபோனை போட்டு கேட்டால், ஆமாம் அவன் தான் வர்றான்னு சொன்னு, எனக்காக தான் காத்துக்கணும். இதுதான் என்னுடைய அறிமுகம். புரியுதா உங்களுக்கு? நாங்கள் அப்படி இருந்தோம். வாய்ப்புகள் இருந்து அரசியலுக்கு வராமல் எங்கேயோ உட்காந்துட்டு அரசியல் விமர்சகராக உட்காந்துருக்கேன். நான் மந்திரியாக வந்திருக்க வேண்டிய ஆள். வாய்ப்பை பயன்படுத்தலை. வாய்ப்பு கிடைக்கிறது பெருசு இல்லை, வாய்ப்பை பயன்படுத்தணும். அதுக்கு நானே ஒரு உதாரணம். பயன்படுத்தலை, வரல, அவ்வளோதான். அது மாதிரி தான் உதயநிதிக்கு வாய்ப்பை கொடுத்தாங்க, பயன்படுத்தினா வந்துட்டார். ஒரு அமைச்சரானதுக்கப்புறம் தான் உலகம் பூரா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் வந்து அகில உலக அளவில் கவனத்தை கவர்ந்துருக்கு. தலையை கொண்டு வந்தால் பல லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு சாமியார் சொல்கிற அளவுக்கு அவர் வந்து வடநாட்டே ஒரு உலுக்கு உலுக்கி எடுத்துக்கிட்டார்ல. அப்புறம் அவர் வர்றதுக்கு என்ன தப்பு? நீங்கள் தான் சொல்லணும்.
நம்ம தமிழகத்தோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப போக போக உடல் நலம் சரியில்லாதனால அடுத்தபடியா துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கிறதா சவுக்கு சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் அப்படி தான் சொல்லுவார். அவர் ஆன்டி டிஎம்கே காலகாலமாக சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிறையா சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் அளவுக்கு எனக்கெல்லாம் துணிச்சல் கிடையாது. ஏன்னா அவர் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்துடுவார் அவர். அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் துணிச்சல் கிடையாது. அவருடைய கருத்து அது. அதுக்கு நான் வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் திமுகவுக்கு எதிரானவர். அதனால் அது அவருடைய கருத்து. அதை அவருடைய ரசிகர்கள் அதை ஏற்றுக்குவாங்க, அவ்வளோதான். அதுக்கு வந்து பெருசாக நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டியது இல்லை. அவருடைய கருத்துக்கள் பலது வந்து தவறாக இருந்திருக்குது. அதே மாதிரி என்னுடைய கருத்துக்கள் பலது தவறாக இருந்திருக்குது, சரியாக நிறைவேறாமல் போயிருக்குது. ஆனால் அவர் சொல்கிறதுனுடைய பாயிண்ட் வந்து இதாக இருந்ததுன்னா பார்க்கலாம். என்ன
தமிழகத்தோட பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்துல மோடி பிரதமராக இருக்கிறதால தான் இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த முதலீட்டாளர்களோட பங்கு அதிகமா இருக்கு, அவரு அங்க மோடி இருக்கிறதால மட்டும்தான் தமிழகத்துக்கு இவ்வளோ முதலீட்டாளர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருக்காருங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
குஜராத்தில் அந்த அளவுக்கு வரலையே, மோடியே போய் நின்னார், அந்த அளவுக்கு வரலையே. ஸ்டேட்மெண்ட் 10 நாள் ஒரே வாரத்தில் அடிபட்டு போச்சு. தமிழ்நாட்டில் மோடி வரல. மோடிக்கு எதிரான அரசாங்கம் இங்கே நடக்கிறதுக்கு உலகத்துக்கே தெரியும். அதனால தான் கூட்டமே வந்தது. இவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் வந்ததுக்கு காரணமே தமிழ்நாட்டில் மோடி அரசாங்கம் இல்லை, அதனால் இங்கே தொழில் தொடங்கினா அதை அதானிக்கு விற்க வேண்டிய நிலைமை நமக்கு வராதுங்கிற தைரியத்தினால தான், இது அதானியினுடைய தலையீடு இங்கே இருக்காதுங்கிற தைரியத்தினால தான் 2 நாளில் 6 லட்சம் கோடி முதலீடு வந்து சேர்ந்தது. காரணம், இங்கே மோடி அரசாங்கம் இல்லை, அதனால் அதானிங்கிற ஆபத்து இல்லைங்கிற காரணத்தினால அவ்வளோ பெரிய கூட்டம் வந்தது. அந்த மோடியே போய் நின்ன இடத்துல அந்த கூட்டம் வரலையே. குஜராத்தில் நடத்தினார், அந்த கூட்டம் வரலையே. அதுதான் அண்ணாமலைக்கு பதில். இப்போ அண்ணாமலை ஒரு காமெடி பீஸ், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை இருந்துச்சு.
பிஜேபியோட தலைவரான அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழகத்துல இல்லாமே அழிஞ்சு போயிடணும், என்டிஏ அப்படிங்கிறது ஒரு வீடு மாதிரி, இதுல சில பேர் வருவாங்க போவாங்க, சில பேர் சாப்பிட்டுட்டும் இருக்காங்க, போனவங்க எப்ப வேணாலும் திரும்பி வரலான்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இத்தகைய கருத்துக்கு பின்னணியில சமீப காலத்துலதான் எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபி கூட உடனான ஒரு உறவை வந்து முறிச்சுக்கிட்டாருங்க. ஒருவேளை அவரை பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காருங்களா?
இருக்கலாம், பழனிசாமியை பற்றி சொல்லியிருக்கலாம். ஒரு சின்ன ஒரு மாறுதல் உள்ள சொல்லலாம். திமுக அழிஞ்சிடும்னு சொன்னதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இது வந்து அவங்க நான் 1949ஆம் வருஷம் கட்சி ஆரம்பித்த அன்னையிலேருந்தே திமுக அழிஞ்சிடும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்காது, அவர் சின்ன பையன், அவருக்கு அவ்வளோ தூரத்துக்கு அரசியல்லாம் தெரியாது. ஏதோ ஒரு காமெடி பீஸு இருந்தாலும் அவருக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். 57ஆம் வருஷம் வந்து முதல் முறையாக தேர்தலில் திமுக நின்றுச்சு, உதயசூரியன் சின்னத்தில் நின்றுச்சு. இன்னைக்கு வரலும் கடந்த 50 ஆண்டுகளாக சின்னம் மாறாமல் உதயசூரியன் சின்னத்திலேயே தேர்தலில் நிற்கிற ஒரே அரசியல் கட்சி இந்தியாவில், இவங்க மொழியில் சொன்னால் பாரதத்தில் ஒரே கட்சி ஒரே சின்னத்தில் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலும் போட்டிக்கிட்டு இருக்க, 50 வருஷமாக போட்டிக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி திமுக. 50 வருஷமாக அழியாத கட்சி. வந்தவன்லாம் கட்சி ஆரம்பித்தவெல்லாம் திமுக அழித்து விடுவோம், திமுக அழிச்சு விடுவோம். இன்றைக்கி அவன்லாம் எங்கே போனான்னு தெரியல. திமுக அழிப்பேன்னு சொல்லி ஆரம்பித்த எம்ஜிஆருடைய கட்சி இன்றைக்கி என்ன கதியில் இருக்குதுன்னா தான் என் வீட்டில் வந்து சோத்துட்டு போகிறாங்கங்கிற அளவில் தான் இருக்குது. அதில் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன சொல்கிறோன்னா, பழனிசாமி வந்து அங்கே தின்னுபிட்டு போனார்னு சொல்கிறாரு. காலி வீடு, அது உள்ள ஒன்றுமே இல்லை. பழனிசாமி சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே உக்காந்து அவங்களுக்கு போட்டுட்டு தானும் சாப்பிட்டு வந்தார். வீட்டுக்குள்ளார கிடக்குறாங்க, வீடு தான் இருக்குது ஒழிய கூரை தான் இருக்குது ஒழிய சோறு கூட இல்லாமல் பட்டி கிடக்குது அந்த வீடு. சரி நம்ம போய் காப்பாற்றலாம்னு சொல்லி பழனிசாமி கொஞ்சம் சோறு போட்டு அந்த வீட்டுக்குள்ளார இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மழை வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு கொடுப்பாங்களா அது மாதிரி நிவாரணம் கொடுத்துட்டு வந்தார். அது மாதிரி இந்த பாஜகங்கிற ஒரு காலி வீட்டுக்குள்ளார பல பேர் போயிட்டு வர்றதுக்கு என்னென்னா, அந்த வீட்டில் பட்டி கிடக்கிறவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு போயிட்டு வர்றாங்க. அதைத்தான் அவர் சொல்கிறார். எங்களுக்கு நிவாரணம் பல கட்சிகள் வந்து கொடுத்துருக்குது, எங்கள் வீடு எப்போவுமே காலியான வீடு, அதில் ஒன்றுமே கிடையாது, சோத்துக்கு லாட்ரினாங்க. இந்த பல கட்சிகள் வந்து எங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டு போனதை தான் அப்படி நாசூக்காக சொல்லியிருக்காரு.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பற்றி மருத்துவர் ஐயா மூலம் தெரிந்து கொண்டோம். மற்றும் ஒரு இதே போல ஒரு சிறந்த ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.